அர்ஜுன் தார்பாலின்ல வந்து இது 200 GSM blue colour, இது ப்ளூ ப்ளூ. பொதுவாகவே வந்து இந்த தார்பாலின் பண்ணும்போது இந்த மாதிரி ஜாயின்ட்ஸ் ஹெம்மிங் இருக்கும் ஓரத்தில் பார்டரில். அதே மாதிரி இது ஒரு ஜாயிண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் தார்பாலின் ஆர்டர் பண்ணும்போது ஆல்ரெடிக்கு ஒரு ஜாயிண்ட் வரும் 1.5 இன்ச்சுக்கு, இந்த பக்கம் அந்த பக்கம் ஹெம்மிங் வரும் 2 இன்ச்சஸ்க்கு. இது வீட்டு கூரைகள், கோழி பண்ணைகள் அப்படி ஆர்டர் பண்ணும் பொழுது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நாங்கள் 6 mm கயிறு உள்ளே வச்சு நாங்கள் வந்து சீல் பண்ணி கொடுத்துருவோம். உள்ளே ஃபுல்லாக சீல்டு, இது நகராது. ஸோ இந்த முனையும் அந்த முனையும் நீங்கள் ஒரு ஆணி அடிச்சு கட்டிட்டீங்கன்னாவே போதும், நிற்கும், காற்றுல பறக்காது, ஈஸியாக உடனே கட்டிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது 4 mm கயிறு. இது வந்து 3/4 ரூபா வரும் ரன்னிங் ஃபீட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 mm கயிறு. இது வந்து உங்களுக்கு வந்து 1 ரூபா 50 காசு வரும் ரன்னிங் ஃபீட்டு. ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கட்டுற நேரம் மிச்சம். ஒரு கோழி பண்ணையில் வந்து 100 அடி அப்படின்னா 100 அடிக்கும் நீங்கள் இந்த வளையத்தில் கட்டணும், அது டைம் ஆகும். அதனால வந்து இந்த மாதிரி கயிறு வாங்குறது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வளையமும் இருக்கும், வளையத்தையும் கட்டலாம் தேவைப்பட்டால், ரெண்டுமே இருக்கும் உங்களுக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி கயிறு வேணும்னா நீங்கள் சொன்னால் பண்ணி கொடுப்பாங்க. இது 6 mm, இது 4 mm. இது 1 ரூபா 50 காசு, இது வந்து 3/4 ரூபா. 4 பக்கம் வந்துடும் உங்களுக்கு. அர்ஜுனில் வந்து HDP tarpaulin, nylon tarpaulin order பண்ணும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து நாங்கள் சீல் பண்ணிக்கிறோம். இது வந்து 2 இன்ச்சு மடக்கி தைக்கிறோம், டாப் அண்ட் பாட்டம். அதே மாதிரி இது ஜாயிண்ட்டு ஒரு உதாரணத்துக்காக போட்டிருக்கோம். இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வந்து ஒரு 1.5 இன்ச்சு உள்ளே போகும். ஸோ ஒவ்வொரு 6 அடி நீங்கள் ஒட்டும் பொழுதும் 1.5 இன்ச்சு ஜாயிண்ட் கம்மியாகும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு உங்களுக்கு வந்து ஹெம்மிங் போயிடும், மடிச்சு தைக்கிறது. ஸோ எல்லாமே குறையும். ஸோ நீளம் பொறுத்த வரைக்கும் மேலே 2 இன்ச்சு, கீழே 2 இன்ச்சு குறையும் 50 அடி வரைக்கும். அதுக்கப்புறம் 50 அடிக்கு 1 அடி குறையும், 100 அடிக்கு 2 அடி குறையும், ப்ளஸ் 4 இன்ச்சு. தார்பாலின் ஆர்டர் பண்ணும்பொழுது பொதுவாகவே ஒரு 30க்கு 30ன்னா உங்களுக்கு 29.5க்கு 29 தான் வரும். 21க்கு 21 ஆர்டர் பண்ணால் 20.25க்கு 20.25 தான் வரும். 50க்கு 51 ஆர்டர் பண்ணால் 49.25க்கு 50 இல்லை 49 தான் வரும். ஏன்னா இந்த ஓரத்தில் மடக்கி தைக்கிறோம், ப்ளஸ் ஜாயின்ட்ஸ் வந்து ஒரு ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1.5 இன்ச் போயிடும். ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணும்பொழுது இதை கணக்கு எடுத்து தான் நீங்கள் சைஸே கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் எப்போவுமே நீங்கள் கொடுக்குற அளவும் உங்களுக்கு கிடைக்கிற அளவும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த because of the ஜாயின்ட்லாம் பாய் பண்ண முடியாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் இந்த மாதிரி கயிறு உள்ளே வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். இந்த கயிறு வந்து 6 mm கயிறு, இது 1 ரூபா 50 காசு வரும் ஒரு ரன்னிங் ஃபீட்டு. இது வந்து நீங்கள் வீட்டு கூரைக்கு, கோழி பண்ணைக்கு இப்படி வாங்கிட்டீங்கன்னா ஈஸியாக கட்டிக்க முடியும். வளையமும் வந்துடும், கயிறு வந்துடும். இந்த கயிறு வந்து 4 mm கயிறு, இது வந்து 3/4 ரூபா வரும் ஒரு அடிக்கு. ஸோ இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். கயிறு போட்டு இந்த வளையமும் வந்துடும். இந்த வளையமும் வந்துடும் உங்களுக்கு. வளையம் இல்லாமல் கயிறு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி பண்ணும்போது எங்கேயுமே கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம், உடனே கட்டிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு கோழி பண்ணைக்கும் நீங்கள் இந்த வளையத்தில் தூள் போட்டு இல்லை ஏணி போட்டு நின்று கட்டினா டைம் ஆகிடும். ஸோ மேலே கீழே கயிறு வைக்கலாம். இது வந்து 6 mm கயிறு, இது வந்து 4 mm கயிறு, 4 mm, இது 6 mm.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun, oh, oh, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்ப்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun Tarpaulin, Arjun, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.